நம்ம சேனலில் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது ரொம்பவுமே ஈஸியான ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் முட்டை ஆம்லெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவுமே ஹெல்த்தியாக அவங்களோட குழந்தைகளுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னால் இதை மாதிரி முட்டையை வச்சு செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்குமே ஒரு ஹாய். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரு ரிக்வஸ்ட், நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆம்லெட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து மரக்கறிகளை நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் நச்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையுமே இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச மரக்கறிகளை சேர்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கேன். அதோட உங்களுக்கு தேவையான அளவு கோவா சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் சாப்பிடக்குள்ள வந்து இந்த பச்சை மிளகா கடிபடாமல் இருக்கும். அதோடு வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இந்த மரக்கறிகள் எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு வாசத்துக்காக ஒரு இலக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மரக்கறிகள் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நல்லா ஒரு தரம் கலந்து விட்டதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு பிறகு நல்லா கலந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக முட்டை ஆம்லெட் செய்கிறத விட இதை மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கி சேர்க்கக்குள்ள மரக்கறிகள் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. இந்த எக் ஆம்லெட் வந்து வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வயிறு வந்து நல்ல ஃபுல்லான மாதிரி இருக்கும். எண்ணெயை கொஞ்சம் குறைவாக சேர்த்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து நான் பெரிய சைஸ் 3 முட்டை எடுத்திருக்கேன். இது தாராளமாக 4 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரியாக எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த முட்டை வந்து நாட்டு முட்டையில் செய்யக்குள்ள டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ இதை மாதிரி 3 முட்டையை உடைச்சி சேர்த்ததுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் கட்டர் தூள் சேர்த்திருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க.
முட்டையை இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு பிறகு ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் நம்ம பீட் பண்ணி வச்ச முட்டையை இந்த எண்ணெயில் சேர்க்கலாம். நீங்கள் எண்ணெய் வந்து குறைவாக பாவிக்கலன்னு சொன்னால் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கு பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் வந்து நல்லா முட்டை பொரிஞ்சு வரணும். வெந்ததுக்கு பிறகு நீங்கள் ஸ்பூனால் இதை திருப்பி போடாமல் இதை மாதிரி மேலே ஒரு பிளேட் வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்து மற்ற பக்கம் வந்து பொரிக்கிறதுக்கு இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து முட்டை உடையாமல் உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு நான் கொஞ்சமாக சீஸ் சேர்த்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கலன்னு சொன்னால் இதை மாதிரி சீஸை சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு இதை நாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றலாம். 10 நிமிஷத்தில் ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்த்தது. இதை நீங்கள் உங்களோட கிட்ஸுக்கு வந்து இதை மாதிரி கட் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். அதோட வெயிட் லாஸில் இருக்கிறவிய காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இதை செஞ்சு சாப்பிடலாம். நான் இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பீஸ் சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் வந்த வீடியோக்களை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.